Mumbai Indians அணியை சூறையாடிய சிவம் துபே, மிரண்டு போன ஹர்திக் பாண்டியா. சற்று முன் நடந்த பரபரப்பு சம்பவம். அதாவது ஐபிஎல் தொடர் வரும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. இந்த தொடர்தான் நம்ம தல தோனிக்கு கடைசியான தொடராக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே ஆறாவது முறையாக சிஎஸ்கே அணி கோப்பையை வென்று தோனியை வெற்றியுடன் வழி அனுப்புமா என்பதுதான் ரசிகர்களின் விருப்பமாக இருக்கிறது. இந்த நிலையில் ஐபிஎல் தொடருக்கு இன்னும் இரண்டு வாரமே உள்ள நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் இடம்பெற்றிருக்கும் நம்ம சிவம் துபே பேட்டிங் மற்றும் பந்துவீச்சில் எதிரணியை துவம்சம் செய்து வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் கடைசி இரண்டு போட்டியில் களமிறங்கிய இவர் ஒரு போட்டியில் முப்பது ரன்களும் மற்றொரு போட்டியில் அரை சதம் அடித்து அசத்தி இருந்தார். இதே போன்று பந்துவீச்சிலும் சிவம் துபே இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி ரன்களையும் கட்டுப்படுத்தி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் சிஎஸ்கே அணிக்கு மிகப்பெரிய பலமாக சிவம் துபே இருக்கிறார். மேலும் கடந்த ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே அணிக்காக சிவம் துபே பதினான்கு போட்டிகளில் விளையாடி மொத்தமாக முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு ரன்கள் அடித்து இருந்தார். அதோடு இருபத்தி எட்டு சிக்சர்களையும் பறக்கவிட்டு இருந்தார். எனவே இந்த ஐபிஎல் சீசனிலும் நம்ம சிவம் துபே பட்டையை கிளப்புவார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இவர் சிஎஸ்கே அணிக்காக மிடில் ஆர்டரில் களமிறங்கி மிகப்பெரிய இன்னிங்ஸை ஆடுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே சமயம் இந்த ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே அணி மோதப்போகும் முதல் போட்டியே மும்பை அணியுடன் தான். மும்பை அணிக்கு எதிராக சிவம் துபே கடந்த காலங்களில் சிறப்பாகவே விளையாடி இருக்கிறார். அதோடு மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக கடைசியாக இவர் களமிறங்கிய போட்டியில் அறுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து அசத்தியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக இந்த ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே மோதப்போகும் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணியை இவர் தனி ஆளாகவே நின்று துவம்சம் செய்து விடுவார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி ஐபிஎல் தொடர் தொடங்க இருக்கும் நிலையில் அதற்கான பயிற்சிகளை சிஎஸ்கே அணி ஏற்கனவே தொடங்கி விட்டது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய பயிற்சி போட்டியில் நம்ம சிவம் துபே வேற லெவலில் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருந்தார். அதாவது இவர் மட்டுமே ஆறு சிக்சர்கள் உட்பட முப்பத்தி ஆறு பந்தில் தொண்ணூற்றி இரண்டு ரன்கள் எடுத்து அசத்தி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படிப்பட்ட அதீத ஃபார்மில் இருந்து வரும் நம்ம சிவம் துபே இந்த ஐபிஎல் சீசனில் சிஎஸ்கே அணிக்கு பக்கபலமாக இருப்பாரா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.